இங்க மார்வெல் மார்கழி திருவிழான்னு நடந்துச்சுங்க அங்கதான் எல்லா பண்ணும் படுற மாதிரியான கெட்டப்ல பிரசன்னா ஸ்नेहा ஜோடி கலீய்க்கு வந்தாங்க எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவினிங் எங்களுக்கு ஸ்नेहा அவங்களோட ட்ரீம் ஸ்неஹாலயா ஸ்неஹாலயா சிோட ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் இது மார்வெல்ஸ் மார்கழி இந்த ஈவென்ட்ல

சில்க் சாரீஸ் வந்து அவ்வளோ இன்னும் லேவா வச்சுட்டு இருக்காங்க ஸோ இதோட பெஸ்ட் வே எங்களோட சாரீ வந்து எக்ஸிபிட் பண்ணுறதுக்கு எங்களோட பெஸ்ட் வே இருக்கவே முடியாது இன்னைக்கு இந்த ஈவினிங் வந்து எல்லாரும் வந்து எங்களோட சாரீஸ் எங்களோட வேஷ்டிஸ் எல்லாம் போட்டு நடக்கிறது பார்க்கும்போது ரொம்பவே ப்ரௌடாக ஃபீல் ஆச்சு அண்ட் ஐ ஒன்ட் தேங்க் மேம் ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் கொலாபரேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல் ஈவினிங் எங்களுக்கு இருந்தது சினிமா துறையுடைய மோஸ்ட் அனோன்யமான ஜோடி இல்லையா கரெக்டாக ரிப்போர்ட்டர்ஸ் அந்த கேள்வியை கேட்டாங்க தொடரும் டைவர்ஸ்களை பத்தி தான் அட்வைஸ் எல்லாம் யாரும் சொல்ல முடியாது எல்லாருக்கும் அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை வசீகரா படத்துல கூட நடிச்சாங்க இல்லையா அதனால விஜயோட அரசியல் என்ட்ரி பத்தியும் கேள்வி கேட்டாங்க ஆசைப்பட்டாங்க அது வந்து அவரோட சாய்ஸ் அண்ட் கண்டிப்பா நல்லது பண்ணுவார்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க பண்ணுவார் நம்புறோம்

லாஸ்ட்டாக என்னோடது வந்து பட்டாசு தான் பண்ணேன் அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் ஓட் பண்ணேன் ஸோ நல்ல படம் படம் கிடைச்சா கண்டிப்பாக நான் பண்ணுவேன் பட் இப்போதைக்கு சினேகா லெஸ்ஸில் பிஸியாக இருக்கேன் தேங்க் யூ சினிமா உலகத்தில் மீ டூ கான்ட்ரவர்சி வர்றதை பற்றியும் கேட்டாங்க ரிப்போர்ட்டர்ஸ் டக்குன்னு உஷாராயிட்டாங்க சினேகா இன்னும் ஒரு நல்ல ஈவெண்ட்ல இருக்கும் ரொம்ப அழகான ஒரு ஈவென்ட் முடிச்சிருக்கும் நம்ம தேவையில்லாத விஷயங்கள் பேச வேண்டாம் நான் நினைக்கிறேன் யூஷுவலி பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாசம்னாலே கர்நாட்டிக் சிங்கர்ஸ்லாம் வந்து பாடுவாங்க கச்சேரி நடத்துவாங்க மிசிஷியன்ஸ்லாம் ஒரு எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்து மியூசிக்கல் நைட்ஸ் அப்யூடு ஃபுல்லா ஆக்குவாங்க இது ஒரு வித்தியாசமான ஒரு ஈவெண்ட்டாக எனக்கு தோணுச்சு அவங்கலாம் வந்து இந்த மாதிரி அழகா இதான் சொன்னேன் சில்க் சாரீஸ் என்றாலே கர்நாட்டிக்கும் சில்க் சாரீஸும் கோஸ் ஹேண்ட் அண்ட் ஹேண்ட் சொல்ற மாதிரி புடவையும் ரசிப்பாங்க ஸோ இந்த ஐடியா கொண்டு வந்தது ஐ திங்க் லக்ஷ்மி மேம் அண்ட் சரஸ்வதி மேம் தான் இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது அது ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க இல்ல எங்களுக்கு சேர்ந்து நடிக்கிற ஐடியா கிடையாது இப்போ வரக்கூடிய வந்து வந்து இசை யாரோ ஒரு யங் மியூசிக் டைரக்டர் மனசுல வச்சுக்கிட்டு கேள்வி கேட்டாரு ரிப்போர்ட்ரு அதுக்கும் சிக்கலையே பிரசன்னா இல்ல என்ன பிரதர் நம்ம இப்படி சொன்னா நம்மள பூமர்னு சொல்லுவாங்க அதெல்லாம் கிடையாது அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இசையோட வடிவம் மாறிட்டு இருக்கு அந்தந்த காலத்தோட ரசனைக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு இருக்கு அது நம்ம குறை சொல்றதுக்கு கம்பேர் பண்றதுக்கு எல்லாம் ஒண்ணுமே இல்லை அந்த காலத்து மியூசிக்கும் நல்லா இருந்தது இன்னைக்கு பண்ற மியூசிக்கும் நல்லா தான் இருக்கு எத்தனை பாட்டு ஹிட் ஆகுது எவ்வளவு படங்கள் பாட்டுனால ஓடுது அதை எப்படி நம்ம குறை சொல்ல முடியும் யாருமே வந்து மோசமான படம் கொடுக்கணும் மோசமான இசை கொடுக்கணும் யாரும் அவங்களோட டைம் அண்ட் எஃபோர்ட் போடுறது இல்லை பிடிச்சிருக்க பிடிக்கல அது ஆடியன்ஸ் டிசைட் பண்றது அல்டிமேட்டா அவங்க தான் நம்மளோட அல்டிமேட் ஜட்ஜஸ் அவங்க சொல்றது தீர்ப்பு நம்ம ஏத்துக்கிட்டு தான் இதுல நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு நம்ம சொல்றதுக்கு ஒண்ணு யாருமே கெட்ட படம் குடுக்கணும் மோசமா மியூசிக் கொடுக்கணும்னு யாரும் வேலை செய்ய மாட்டாங்க தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ சோ மச் தேங்க் யூ